ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். செல்வங்கள் பெருக வெள்ளிக்கிழமையில இதை செய்யுங்க. செல்வங்கள் பெருகணும்னா வெள்ளிக்கிழமையில இதை செய்யுங்க. இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும், இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் அத்தியாவசிய தேவையாகிவிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், பணம், பணம். ஆனா இந்த பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்றாலும் பணம் இல்லையே இவ்வுலகில் வாழ்வது என்பது கடினம் என்பதை நம்ம முன்னோர்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம உணர்ந்திருக்கோம். சரியா? ஸோ அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் படுது. பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. சரியா? சரி, ஒரு வீட்டில் செல்வங்கள் தொடர்ந்து சேர்வதற்கு அங்கு மகாலட்சுமியின் அனுகிரகம் தேவை. வருமானம் தடை நீங்கி பொருளாதாரம் உயர்ந்து செல்வ மழை பொழிய செய்யக்கூடிய அற்புத எளிய பரிகாரம் தான் இப்ப நான் சொல்ல போறது. சரியா? வாழ்க்கையில எல்லா குணநலங்களையும் பெறுவதோடு மட்டுமல்லாமல் பணம், பொருள் எனும் செல்வங்களையும் பெறுவதற்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழும் நபர்களுக்கு இயல்பாகவே மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கும். இவர்கள் சாதாரணமாக விளக்கேற்றி பூஜை செய்து வந்தாலே சகல சௌபாகியங்களும் நாளடைவில் அவர்களுக்கு வந்து சேரும். ஆனா பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியாதவர்கள் சூரிய உதயத்தின் பொழுதாவது எழ வேண்டும். சரியா? ஸோ ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலைல எழுந்துக்கணும், இல்லைன்னா சூரியன் உதிக்கும் போதாவது எழுந்துக்கணும். ஆனால் நிறைய பேர் ரெண்டுத்தையும் தவற விட்டுறீங்க. சரியா? சரி, விஷயத்தை பார்ப்போம். சூரிய உதயமாகும் முன்பு எழுவது தான் ஒரு மனிதனுக்கு சிறந்த நற்குணங்களையும் செல்வத்தையும் அளிக்கும். சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து வாசல் கூட்டி பெருகி பச்சரிசி மாவில் கோலம் போட்டுவிட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய பெட்டியில் உங்களிடம் இருக்கும் பணத்தில் கொஞ்சம் பணத்தை வைக்க வேண்டும். அதனுடன் மல்லிகைப்பூ சிறிதளவு, ஏலக்காய் இரண்டு, பச்சை கற்பூரம் கொஞ்சம், சந்தனக்கட்டி ஒன்று, வில்வ இலை ஆகியவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு மகாலட்சுமியின் படம் வைத்து அதற்கு முன்பாக இரண்டு குத்து விளக்குல ஐந்து முக திரி இட்டு நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்ற வேண்டும். இவ்வாறு சூரிய உதயத்தின் பொழுது செய்து வருபவர்களுக்கு நாளடைவுல வருமான தடை நீங்கும் என்பது நியதி. இதன் மூலம் உங்க பொருளாதாரம் பன்மடங்கு உயர்ந்து செல்வ சேர்க்கை நிச்சயம் உண்டாகும். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்கள் இதை உங்க வீட்டுல கடைபிடிச்சு வந்தீங்கனாலே செல்வம் ஆட்டோமேட்டிக்கா வரும். பணங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. ஆனா இதை எத்தனை பேர் செய்வீங்க?
ஸோ இது ஆண்கள் செய்வதை விட பெண்கள் பெண்கள் மனதார உங்க குடும்ப நலத்தை மனசுல வச்சு இதை செய்யுங்க. பக்குவப்பட்ட ஆண்கள் யாராக இருந்தாலும், அதுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. ஸோ பக்குவப்பட்டவங்க யாராக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலையிலையோ இல்லை சூரியன் உதயம் ஆகும்போதோ நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து பூஜை புனஸ்காரம் கடைபிடிச்சு வந்தீங்கனாலவே உங்களுக்கு தேவையான பணம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். சரியா? அதனால் இறைவனை மனதார வேட்டுங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் உங்களுடைய சந்ததிக்கு உங்களுடைய வேண்டுதலை எடுத்து சொல்லுங்க. அவங்க இதை முழு மனதோடு கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. சரியா? ஸோ இந்த செய்தியை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்க. ஸோ யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு ஸோ செயல்பட்டீங்கனாலே உங்களுடைய குணத்திற்கு ஏற்ப இறைவன் நல்வழி காமிப்பான், அனைத்தும் வந்து சேரும். சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.